ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் அதிமுக வெல்லும் என EDAPADI PALANISAMY பொய்க்கனவு கண்டு வருவதாக அமைச்சர் ஏவா வேலு விமர்சனம் செய்துள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் ஏவா வேலு, கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுமான பணி ஒப்பந்த காலத்திற்கு முன்னதாக வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் முடிவடையும் எனவும், கட்டுமான பணிகள் தற்போது அறுபத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளன. கட்டுமான பணிகள் நிறைவுற்ற பிறகு முதலமைச்சரின் இசைவு பெற்று முதலமைச்சரின் திருக்கரங்களால் ஆட்சியர் அலுவலக கட்டடம் திறந்து வைக்கப்படும் எனவும், தமிழகத்தில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுக வெல்லும் என்று தமிழக முதலமைச்சர் காணுகின்ற கனவு நிச்சயிக்கப்பட்ட கனவு, வெற்றி பெறுகின்ற கனவு. அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதிமுக வென்று ஆட்சியை அமைக்கும் என பொய்க்கனவு கண்டு கொண்டிருக்கிறார். மதுரையில் பாஜகவினர் கூடினால் திமுகவினருக்கு அச்சம் வருகிறது என்று தமிழிசை சவுந்தரராஜன் கருத்துக்கு பதிலளித்த அவர், இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் மண், திராவிட மண், பேரறிஞர் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண், கலைஞரால் தமிழ் உணர்வை ஊட்டி வளர்த்த மண். அந்த மூன்று பேரில் மொத்த உருவம்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இது போன்று சொல்வதற்கெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அசைவு தரமாட்டார். அவரது எண்ணங்கள் அத்தனையும் மக்களை நோக்கி போகிறது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.